வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாரியை பற்றி பல பேருமே முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னப்பா எப்படி வருவாப்புல, எப்படி அந்த அட்டன் பண்ண போறாரு, பொதுமக்களோட பொதுமக்களை நிற்க போறாரு, அதாவது பல்வேறுபட்ட விமர்சனங்கள், கருத்துக்கள், நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகாராணியோட இறப்புக்கு அடுத்தபடியா பிரிட்டன்ல என்னென்னலாம் இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படின்ற விதிகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், சிட்டிங்ல இருக்கிற முதலமைச்சர் இறந்துட்டார் அப்படின்னாலே அவரோட மரணத்துக்கு பிற்பாடு என்னென்னலாம் நடக்கணும், என்னென்ன விதிகள்லாம் கடைபிடிக்கப்படணும், கொடி அரைக்கம்பத்துல பறக்க விடப்படுதுன்னா அதுல என்னென்ன உட்பிரிவு விதிகள்லாம் இருக்கு, அதை எந்த அளவு இம்ப்ளிமெண்ட் பண்றது, இப்படி 1008 ரூல்ஸ் இருக்குங்க. ஒரு முதலமைச்சருக்கே இப்படி அப்படின்னா இந்த உலகம் முழுக்கவே மகாராணியா போற்றிட்டு இருந்த ஒருத்தவங்க இறந்திருக்காங்க. ஸோ அவங்களோட இறப்புக்கு அடுத்தபடியா என்னென்ன விதிகள் இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும், என்னென்ன ராஜாங்க விஷயங்கள் உள்ள புதஞ்சிருக்கும், இந்த எல்லா விஷயங்களை பத்தி நம்ம இன்ச் பை இன்ச்சா தான் இந்த ஷோல அலச போறோம். இரண்டாம் எலிசபெத் அவர்கள் இந்த ஒரு ஆளுமை இப்ப மறைஞ்சிருக்க விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உலகாண்ட ஒரு குடும்பத்தோட முதுகெலும்பு இவங்க தான். பிரிட்டிஷ் ஆண்ட நாடுகள்னு பட்டியல் எடுத்தீங்கன்னா எவ்வளோ போகும், நம்ம இந்தியா உட்பட சேர்த்து தான் சொல்றேன். 17 பிரிட்டன் பிரதம மந்திரிகளை பார்த்த அனுபவம் இவங்களுக்கு இருக்கு. இவங்க மகாராணியா இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த டென்யூருக்குள்ளேயே 17 பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர்ஸை பார்த்திருக்காங்க. அப்பாயிண்டே இவங்க தான் பண்ணுவாங்க, அதே மனசுல வச்சுக்கணும். 14 அமெரிக்க அதிபர்களை இவங்க ராணியா இருக்க காலகட்டத்தில் பார்த்திருக்காங்க. 20 சம்மர் ஒலிம்பிக்ஸையும் பார்த்த அனுபவம் இவங்களுக்கு இருக்கு. ஸோ வயது முதிர்வு 96 வயது, 25வது வயசுல மகாராணியா மகுடம் சூட்டி 96வது வயசு வரைக்கும், it means அவங்க சாகிற வரைக்கும் மகாராணியா இருந்திருக்காங்க. இதுக்கு இடைப்பட்ட காலத்துல தான் இவ்வளோ விஷயங்களே பார்த்துருக்காங்க. எந்த அளவு அனுபவம் முதிர்ச்சி இருக்கும் பாருங்க. இவங்க இப்ப இறந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். கடந்த 8ஆம் தேதி இறந்திருக்காங்க. அதிகபட்சமா பாத்தீங்கன்னா 10 நாட்கள்ல இருந்து 12 நாட்கள் வரைக்கும் இந்த பிரிட்டன் முழுக்கவும் துக்க தினம் அனுசரிக்கப்படும். அப்பேற்பட்ட துக்க தின அனுசரிப்பு இப்ப ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் இந்த முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். அதாவது மகாராணி இறந்ததும் என்னென்னலாம் நடக்கும், நடந்துச்சு, இதுல இருக்க மரபு விதிகள் என்னென்ன, எல்லாத்த பத்தி இப்ப ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாங்க. அதாவது மகாராணி இறந்துட்டாங்க, அந்த செகண்ட்ல இருந்து வரலாம். ஆபரேஷன் லண்டன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா ஆபரேஷன் பேர்ல வந்து இது ரகசிய திட்டமா அப்படின்லாம் குழம்பாதீங்க. ஆக்சுவலா யூகே மகாராணி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க இறந்ததை உணர்த்துற வார்த்தைகள் தான் இந்த ஆபரேஷன் லண்டன் பிரிட்ஜ் அப்படின்றது. பிரிட்ஜ்னா லண்டன்ல இருக்க அந்த பிரிட்ஜை எடுத்துக்காதீங்க, இது ஓமைக்காக சொல்லப்பட்டது. த டி டே இருக்கு பாத்தீங்களா, டெத் டே, மகாராணி அவர்கள் இறந்த அந்த குறிப்பிட்ட நாள். அந்த நேரத்துல முதல்ல தகவல் போறது பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு தான். அதை வந்து கண்டிப்பா அங்க ஒருத்தவங்க இருப்பாங்க மகாராணி கூடவே. அந்த தலை உறுப்பினர்கிட்ட இருந்து எல்லா உறுப்பினர்களுக்கும் போகும், குடும்ப உறுப்பினர்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த தகவல் எங்க வரும்னா மகாராணியோட செயலாளர் இருக்காங்க பாத்தீங்களா, செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரி, இவங்க மூலமா யூகேவோட பிரைம் மினிஸ்டருக்கு ஃபோன் செய்யப்படுங்க. இந்த ஃபோன் கான்வர்சேஷன்ல அந்த செக்ரட்டரி தெளிவா சொல்ற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, லண்டன் பிரிட்ஜ் is down அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொன்னாலே பிரதமர் புரிஞ்சுப்பாரு, ஓகே மகாராணி இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த. மகாராணியோட செயலாளர் மூலமா இந்த விஷயத்தை உறுதிப்படுத்திக்கிட்ட பிரதமர் என்ன பண்ணுவார்னா, இந்த 15 நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரசாங்கங்களுக்கு இந்த செய்தியை சொல்லுவாருங்க, இது போல மகாராணி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த 15 நாடுகளுக்கும் மகாராணி தான் ஹெட்டு, அந்த ஸ்டேட்ஸோட ஹெட்டு அவங்க தான். அப்பேற்பட்ட 15 நாடுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, Antigua and Barbuda, Australia, Bahamas, Barbados, Belize, Canada, Grenada, Jamaica, New Zealand, Papua New Guinea, Saint Kitts and Nevis, Saint Lucia, Saint Vincent and the Grenadines, Solomon Islands, Tuvalu. அந்த 15 நாடுகளுக்கும் பிரதமர் மூலமா இந்த விஷயம் சொல்லப்பட்ட பிற்பாடு இதர 38 காமன்வெல்த் நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடுகளோட அரசாங்கங்களுக்கும் மகாராணி இறந்த செய்தி உறுதிப்படுத்தப்படும். Bangladesh, Botswana, Brunei Darussalam, Cameroon, Cyprus, Dominica, Fiji, the Gambia, Ghana, Guyana, India, Kenya, Eswatini, Kiribati, Lesotho, Malawi, Malaysia, Maldives, Malta, Mauritius, Mozambique, Namibia, Nauru, Nigeria, Pakistan, Rwanda, Samoa, Seychelles, Sierra Leone, Singapore, South Africa, Sri Lanka, Tonga, Trinidad and Tobago, Uganda, Tanzania, Vanuatu, Zambia. இப்படி பல நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையில இந்த செய்தி சொல்லப்பட்ட பிற்பாடு தான் யூகேவோட பிரஸ் அசோசியேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அங்க ஃபிளாஷ் நியூஸா டெலிகாஸ்ட் பண்றதுக்காக இந்த செய்தியை அரசு வழங்கும். பிரிட்டன் அரசு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வழங்குவாங்க. யூகே பிரஸ் அசோசியேஷனுக்கு இந்த செய்தி வந்த பிற்பாடு தான் உலக செய்தி ஊடகங்கள் இருக்கு பாருங்க, எல்லா ஊடகங்களுக்கும் அபிஷியலா இந்த செய்தி பகிர்ந்து அளிக்கப்படும். அதுக்கப்புறம் எல்லா சேனலுமே இதை ஃபிளாஷ் நியூஸாக தான் டெலிகாஸ்ட் பண்ணணும். ஓகேவா? சாதாரண துண்டு செய்தியெல்லாம் எந்த சேனலையும் போடவே கூடாது. இது ஒரு விதியாவே ஃபாலோ பண்றாங்க. அதுவும் குறிப்பாக பிபிசியை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஓகேவா? பிபிசியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சிஸ்க்கான ஒரு அலாரம் அங்கே அடிக்க தொடங்கிடும். இந்த குறிப்பிட்ட செய்தி ஊடகம் இருக்குல்ல, முழுக்க முழுக்க இந்த இடத்துல பொருத்தப்பட்டிருக்க அலாரம் அப்படின்றது அடிக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இது தெரியாதான். அந்த பிபிசியில் ஒர்க் பண்ணுற ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கே தெரியாதான், சத்தம் வித்தியாசமா இருக்கு, எதுக்காக இந்த நேரத்தில் அலாரம் அடிக்குதுன்னு அவங்க குழம்புற அளவுக்கு தான் இருக்குமா. ஏன்னா அரச குடும்பம் மரணம் சார்ந்து, ராஜாவோ ராணியோ மரணம் சார்ந்து அப்போ மட்டும்தான் இந்த அலாரம் அடிக்கும்னா வேலைக்கு சேர்ந்தது சில வருஷங்கள் தான் இருக்கும் பல பேருமே. ஸோ அவங்களுக்கு புரிதல் எப்படி ஏற்பட்டிருக்கும், புரியுதா சொல்ல வருது? ஓகே. இந்த சேனலை ஒர்க் பண்ற எல்லா ஆங்கர்ஸுமே கருப்பு நிற உடைய உடுத்துவாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க கருப்பு நிற உடையை உடுத்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. மகாராணி இறந்த அந்த குறிப்பிட்ட நாள் சார்ந்து அடுத்து ஒன்றன் பின் ஒன்றா கருப்பு நிற உடைய ஆங்கர்ஸ் உடுத்துவாங்க. இது கூட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு பட்டை இருக்குல்லங்க, அதை கூட அணிய ஆரம்பிப்பாங்களாம். இதெல்லாம் ஆங்கர்ஸ் மேண்டிட்டரியா உள்ள பண்ணியாகணுமா. இந்த பிபிசியோட லோகோ பார்த்துருக்கீங்களா, ரெட் கலர்ல இருக்கும். ஆனால் அந்த ரெட் கலர் அப்படின்றது பிளாக் கலராக மாற்றப்படும். இப்போ பிபிசி லோகோ செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கே உண்மை புரியும் நம்புறேன். இது எல்லாமே நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் இருக்கு பாருங்க, அந்த பேலஸோட கேட்ல, நுழைவு வாயில்ல இந்த ஒரு அறிவிப்பு பலகையை தொங்க விடுவாங்க. இது போல பக்கிங்ஹாம் பேலஸ்ல இருந்து நாங்க இந்த விஷயத்தை அறிவிக்கிறோம், நம்மளோட மகாராணி காலமாகிட்டாங்க, இந்த விஷயத்தை நாட்டு மக்களுக்கு நாங்க அறிவிக்கிறோம், அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறோம்னு இந்த குறிப்பிட்ட அறிவிப்பு பலகையில எழுதி ஒட்டப்பட்டிருக்கோம். இதை பார்த்து மக்கள் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, ஓகே ராணி இறந்த விஷயம் உண்மைதான் போல இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்பதான் சமூக வலைதளங்கள் நிறைய இருக்கு, செய்தி ஊடகங்கள் நிறைய இருக்கு. அந்த காலகட்டங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த யூகேவோட ராயல் ஃபேமிலி வரலாறு ஆரம்பிச்சதுல அந்த காலகட்டங்கள்ல இருந்து சொல்றேன். அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இவங்க இந்த பழமை முறையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மகாராணி இரண்டாம் எலிசபெத் மறைஞ்சப்ப கூட இதே நடைமுறையை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இந்த ராயல் ஃபேமிலி சார்ந்த வெப்சைட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெப்சைட்ஸ்ல இந்தந்த போட்டோஸ் மட்டும்தான் இருக்கணும், ராணியோட இந்த போட்டோஸை மட்டும்தான் நீங்க உள்ள பதிவேற்றம் பண்ணணும்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம அந்த போட்டோஸ் மேல இருக்க கேப்ஷன்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, வேர்டிங்ஸ்லாம், என்னென்ன வார்த்தைகள் இருக்கணுன்றது முதற்கொண்டு மேலிடம் தான் முடிவு பண்ணும். அவங்க சொல்ற வார்த்தைகளை தாண்டி வேற வார்த்தைகள் உள்ள பிரயோகிக்க கூடாது, போட்டோஸையும் வேற போட்டோஸை உள்ள நம்ம பதிவேற்றம் பண்ணவே கூடாது. ஸோ ராயல் ஃபேமிலி சார்ந்த வெப்சைட்ஸ்ல இதை இந்த தடவையும் ரொம்ப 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 உன்னிப்பா கவனிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, பிரிட்டன் முழுக்கவும் எல்லா தேசிய கொடியும் அரை கம்பத்துல ஏற்றப்படும். அதுவும் இப்ப பிரிட்டன் முழுக்க கூட சொல்ல முடியாதுங்க, உலகத்தோட பெரும்பாலான நாடுகள்ல தேசிய கொடிகளே அரை கம்பத்துல ஏற்றப்பட்டிருக்கு. தேசிய கொடிகள் ஓகேவா, பிரிட்டனோட தேசிய கொடியை பத்தி மட்டும் நான் பேசல, பல நாடுகளோட தேசிய கொடிகளே அரை கம்பத்துல ஏற்றப்பட்டிருக்கு. இதுல இருந்து உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் எவ்வளவு பெரிய ஆளுமையை நாம இழந்திருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த பிரிட்டன் தேவாலயத்துல இருந்து மணி யோசை எழுப்பப்படுங்க. இந்த மணி யோசை மூலமா மகாராணி இறந்த விஷயத்த அங்க இருக்க மக்களுக்கு சொல்ற மாதிரி இவங்க மரபா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட மகன் சார்ல்ஸ் இருக்கார் பாத்தீங்களா, மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களுக்கு மொத்தம் 4 குழந்தைங்க. அதுல மூத்தவர் தான் சார்ல்ஸ். இவரு மகாராணி இறந்த உடனே மன்னரா அறிவிக்கப்பட்டுருவாரு. இந்த செரிமனி ஒண்ணு இருக்கும், மன்னராகிற செரிமனி. அது அதிகபட்சம் மகாராணி இறந்த 2 நாட்களுக்குள்ளேயே நடந்துரும். ஆனா மகாராணி இறந்த அந்த செகண்ட்ல இருந்து இவர் அறிவிக்கப்படாத அரசரா மாறிடுவாருங்க. ஸோ இந்த தடவை இந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. இந்த 2 நாட்களுக்குள்ள என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த கவுன்சிலர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே இவரை யார சார்ல்ஸை மன்னரா அறிவிப்பாங்க. இவரை பிரதிநிதித்துவப்படுத்துற, அதாவது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிற எல்லா விதமான செயல்பாடுகளுமே அதிகபட்சம் 2 நாட்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும். இப்படி இந்த ப்ராசஸ்லாம் நடந்து இவரு அடுத்த மன்னரா அறிவிக்கப்படுறாரு பாத்தீங்களா. இந்த ஒரு செயல்பாடுகளுக்கு பேர் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் யூனிகான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்காட்லாந்து தேசிய விலங்கு வேற எதுவுமே இல்லை, யூனிகான் தான். அதை தான் இந்த ஒரு ஆபரேஷனுக்கு பேரா வச்சிருக்காங்க. அவ்வளவு எதுக்குங்க, இவர் மன்னரா இப்ப பொறுப்பேற்றாரு பாத்தீங்களா அதிகாரப்பூர்வமா. அந்த செரிமனி நடந்ததும் ஸ்காட்லாந்துல இருக்க ஒரு தேவாலயத்துல தான். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த யூகே ராயல் ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஒரு மரபு இருக்கு. நம்மளோட கோஹினூர் டைமண்ட் இருக்குல்ல, நம்மளோட டைமண்ட் தான், வேற எந்த நாட்டுக்கு சொந்தமானதுல நம்மளோட டைமண்ட் தான். இங்கேருந்து தூக்கிட்டு போனாங்க பாருங்க, அதே டைமண்ட் தான். இந்த டைமண்ட் பதிக்கப்பட்ட ஒரு கிரீடம் இருக்குங்க.
அந்த கிரீடம் யூகே ராயல் ஃபேமிலியை சேர்ந்த queen இருக்காங்களே அவங்களோட தலையை மட்டும் அலங்கரிக்கும். இந்த ராஜாக்கள்லாம் அந்த கிரீடத்தை பயன்படுத்த மாட்டாங்க, அவங்களுக்கு தனியாக ஒரு கிரீடம் இருக்கு. அப்பேற்பட்ட கோஹினூர் வைரம் பதிச்ச அந்த கிரீடம் இவ்வளோ காலங்களா மறைந்த இரண்டாம் எலிசபெத் இருக்காங்களே அவங்களோட தலையை தான் அலங்கரிச்சிட்டு இருந்தது. இப்போ அவங்க மறைஞ்சிட்டாங்க. அவங்களோட மகன் சார்ல்ஸ் அவர்கள் இப்போ ராஜாவாயிட்டாரு. ஸோ ஆப்வியஸா இப்போ அந்த கிரீடம் யாருக்கு போகும்? கரெக்டு, சார்ல்ஸ் அவர்களோட ரெண்டாவது மனைவி இருக்காங்களே கமிலா பார்க்கர், அவங்களோட தலையை தான் இந்த கோஹினூர் வைரம் பதிச்ச கிரீடம் இப்போ அலங்கரிச்சிருக்கு. இதுல ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயானா அவர்கள் மரணிக்காம இருந்து அந்த கார் விபத்துல செத்தாங்க பார்த்தீங்களா, அது நடக்காம இருந்து சார்ல்ஸும் அவங்களும் பிரியாம இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா கமிலா பார்க்கர் சார்ல்ஸோட வாழ்க்கையில வந்திருக்க போறதோ இல்ல, இந்த கிரீடம் அவங்களுக்கு கிடைச்சிருக்க போறதோ இல்ல. சோ இந்த கிரீடம் டயானா அவர்களோட தலையை தான் அலங்கரிச்சிருக்கும். ஆனா அது நடக்கல. என்னதான் கமிலா பார்க்கர் அந்த கிரீடத்தை அணிஞ்சுக்கிட்டு ராணியா மாறி நின்னாலும் அந்த ராணியோட அளவுக்குலாம் ஈடாகவே முடியாதுங்க. இரண்டாம் எலிசபெத் இருக்காங்க பாருங்க, அவங்க அளவுக்கு ஈடாகவே முடியாது. மகாராணி அவர்கள் மறைஞ்சிருக்க இந்த நேரத்துல ரெண்டு இடங்கள் முக்கியமான இடங்களா கருதப்படுது. ஒன்னு பாத்தீங்கன்னா பக்கிங்ஹாம் பேலஸ், அதை விட முக்கியமான இடமா இன்னொன்னு கருதப்படுறது எதுன்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட்மின்ஸ்டர் ஹால். ஆக்சுவலா இந்த வெஸ்ட்மின்ஸ்டர் ஹாலை முழுக்க முழுக்க மூடி வச்சுட்டாங்க. மூடிட்டு உள்ள சுத்தப்படுத்துற பணி இப்ப போய்கிட்டு இருக்கு. இங்க இறுதிச் சடங்கு ஃபுல்லா நடக்க போகுது அப்படின்றதுனாலேயே இந்த கிளீனிங் ப்ராசஸை உள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா உலகத்தோட முக்கியமான விவிஐபிஸ் எல்லாருமே வரப்போற இடம் இதுதான். அப்படி இருக்கிறப்ப அந்த இடத்த சுத்தப்படுத்துற பணி இப்ப ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு. மகாராணி இறந்ததுல இருந்து கரெக்டா 4 நாட்கள் கழிச்சு பக்கிங்ஹாம் பேலஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருந்து இந்த வெஸ்ட்மின்ஸ்டர் ஹால் இருக்கு பாருங்க, இது வரைக்கும் மகாராணியோட பூத உடல் இருக்குல்ல, இது ஊர்வலமா கொண்டு வரப்படும். அந்த கிரீடம் இருக்கு பாருங்க, அதை சவப்பெட்டி மேல வச்ச மாதிரியே தான் இவங்களோட பூத உடலை அப்படியே கொண்டு வருவாங்க. ரெண்டு பக்கமும் மக்கள் நின்று கதறிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இறுதி ஊர்வலம் முடிஞ்சு வெஸ்ட்மின்ஸ்டர் ஹாலுக்கு சவப்பெட்டி கொண்டு வரப்பட்ட பிற்பாடு அடுத்த 4 நாட்கள் வரைக்கும் இந்த உடல் அங்கேயே தான் இருக்கும் அஞ்சலிக்காக. உலக தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், விளையாட்டு நட்சத்திரங்கள்னு பல நாடுகளை சேர்ந்த விவிஐபிஸும் இந்த வெஸ்ட்மின்ஸ்டர் ஹாலுக்கு வந்து தான் அஞ்சலி செலுத்திக்கிட்டு போவாங்க. அதிகபட்சம் 2000 பேர் வரைக்கும் இதுக்கு முன்னாடி அனுமதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. விவிஐபிஸ் பட்டியலே 2000 பேர் வரைக்கும் சொல்றேன். அப்ப எவ்வளவு பேர் வருவாங்க பாருங்க. அதுவும் இல்லாமல் கொரோனா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேற இருக்குன்றதுனாலேயே இந்த வாட்டி இன்னும் எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பொதுமக்களும் மகாராணிக்கு அஞ்சலி செலுத்தலாம். ஆனா இதுல நிறைய நாம்ஸ் இருக்கு. விவிஐபிஸ்க்கு கொடுக்கப்படுற சலுகைகள் பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அதையும் நம்ம இங்க பதிவு பண்ணி ஆகணும். ஏன்னா அவ்வளோ பேர் வந்தாங்கன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறது பெரிய விஷயமா மாறிடும். கரெக்டாக 9வது நாள் பார்த்தீங்கன்னா இறுதி சடங்கு நடக்கும். அன்னைக்கு காலையில 9 மணிக்கு தேவாலயத்துல மணியோசை எழுப்பப்படும். மகாராணி இறந்ததும் ஒரு மணியோசை எழுப்பப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த சாயல்ல ஒரு துக்க மணியோசை 9வது நாள் காலையில 9 மணிக்கு கரெக்டா எழுப்பப்படும்.
லெதர் பேட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பெல்லை சுத்தி ஃபுல்லா கவர் பண்ணிடுவாங்க. கவர் பண்ணிட்டு அதன் மூலமா ஒரு ஒலியை எழுப்புவாங்க. நீங்க இந்த லெதர் பேட்ஸ் இல்லாம இந்த தேவாலய மணி ஓசை கேட்கறதுக்கும் லெதர் பேடோடு எழும்பிய சத்தத்தை கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு மாதிரி மஃபுல்டா வரும் அந்த சவுண்டு, மங்கிய ஒலியில வரும். அதை வச்சு நாட்டு மக்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும் அரச குடும்பத்துல ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு சார்ந்த இறுதிச் சடங்கு இப்ப நடந்திருக்குன்னு மக்களே புரிஞ்சுப்பாங்களாம். அந்த மஃபுல்டான ஒலியை எழுப்புறதுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட பெல்லை கரெக்டா அந்த காலையில 9 மணிக்கு பயன்படுத்துவாங்களாம். வெஸ்ட்மினிஸ்டர் அபேக்கு சவப்பெட்டி சுமந்து செல்லப்படும். அதுக்கப்புறமா இறுதிச் சடங்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில 11 மணிக்கு ஆரம்பமாகும். எல்லா விதமான ஃபார்மாலிட்டிஸும் அங்கே ஒன்று ஒன்றா நடந்துகிட்டே இருக்கும். உலகத்தோட ரொம்ப முக்கியமான பெரும்பாலான டிவி சேனல்ஸ், குறிப்பாக இந்த news சேனல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா சேனல்கள்லையும் இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வு அப்படின்றது நேரலையில ஒளிபரப்பு செய்யப்படும். ஏன்னா உலகத்திலேயே பெரிய சாவு இதுதான். ஸோ அதனால இதை பிரிட்டன் கவர்மெண்ட் கேட்குதோ இல்லையோ, ஆனால் பெரும்பாலான நாடுகள் மரியாதை நிமித்தமாக இதை பண்ணுவாங்க. செய்தி ஊடகங்களில் இதை நேரலை பண்ணுறத. ப்ரேயர் நடக்குங்க அந்த நேரத்தில். இந்த ப்ரே பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த யூகே ராயல் ஃபேமிலியை சேர்ந்த நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த குடும்ப உறுப்பினர்கள், அவங்களோட முகத்தை வெளிக்காட்ட மாட்டாங்களாம். இங்கே கேமரா பீப்புள் ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களோட முகத்தை அவாய்ட் பண்ணிட்டு தான் மற்ற ஷார்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருப்பாங்களாம். ஏன்னா யூகே ராயல் ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொருத்தரும் அழ நேரிடலாம், கொஞ்சம் ஃபீலிங்ஸை வெளிப்படுத்த நேரிடலாம். ஸோ அது எல்லாமே எதுக்காக ஆக்வர்ட் மூமெண்ட்டாக இருக்கும், அதெல்லாம் கேப்சர் பண்ண வேணான்ட்டு அங்கே உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குமாங்க. பார்க்கலாம் இந்த வாட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஒட்டுமொத்த உலகமும் அன்னைய குறிப்பிட்ட நாளை சோக தினமாக அனுசரிக்கொண்டதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இறுதிச் சடங்கு முடிஞ்ச பிற்பாடு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வின்சர் கேசல் இருக்கு பார்த்தீங்களா, இங்க மகாராணி அவர்கள் இருக்கிற அந்த சவப்பெட்டி இருக்கு பாருங்க, அது அப்படியே கொண்டு போகப்படும். இந்த இடத்துக்குள்ளதான் இந்த யூகே ராயல் ஃபேமிலியை சேர்ந்த முக்கியமான தலைகள் இருக்காங்க பாருங்க, அவங்களோட உடல்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ மகாராணியோட பூத உடலும் இப்போ அதே இடத்துல தான் நல்லடக்கம் செய்யப்பட போகுது. மறைந்த இரண்டாம் எலிசபெத் அவர்களோட கணவர் பிரின்ஸ் பிலிப் இருக்கார்லங்க, இவரோட நினைவிடம் அந்த நினைவிடத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா மறைந்த இரண்டாம் எலிசபெத் அவர்களோட அப்பா கிங் ஆறாம் ஜார்ஜோட உடலும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்க பகுதிக்கு பக்கத்திலேயே தான் மறைந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் இருக்காங்களே, அவங்களோட உடலும் நல்லடக்கம் செய்யப்பட போகுது. ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, அதுவும் பெண் ஆளுமைகள், மக்கள் நலனையே மனசுல வச்சு வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட இறப்பு சார்ந்த உலக மக்கள் எந்த அளவுக்கு கண்ணீர் வடிப்பாங்க. அதே மாதிரி பிரிட்டன்ல இருக்க மக்களும் அந்த குறிப்பிட்ட நல்லடக்கம் செய்யப்பட போற நாள்ல கண்ணீர் வடிப்பாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிரிட்டன் மக்கள் மட்டும் சொல்லி குறுகிய வட்டத்தில் அடக்கிட முடியாது, உலக நாடுகளில் இருக்க பல மக்களும் கண்ணீர் வடிப்பாங்கன்னு நம்புறேன். ஏன்னா அந்த இடத்துக்கு நேரில் போய் அஞ்சலி செலுத்த முடியாதவங்க டிவியில தான் அதை பார்க்கணும். ஸோ அதனால சொல்றேன், டிவியை பார்த்து கண் கலங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எதுக்கான இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் எலிசபெத் அவர்கள் மகாராணியா பொறுப்பேற்றுக்கிட்ட டைமுங்க. அதுக்கு பிற்பாடு பொது வெளியில அவங்க பேசியிருந்தாங்க. அப்போ ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது என்னோட மொத்த வாழ்க்கையையும் மக்களுக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே தான் வாழ்ந்ததாகவும் இப்போ இருக்க பிரிட்டன் மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவு ஒரு பெரிய ஆளுமையை தான், பிரிட்டனோட அடையாளத்தை தான் நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு மக்கள் இப்போ வரைக்கும் கதறிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரியே வாழ்ந்திருக்காங்க நான் நம்புறேன், மக்கள் நீங்களும் நம்புவீங்கன்னு நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.